வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
வேட்பாளர்கள், எந்தெந்த அரசியல் கட்சிகள் புகையிலை உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன, கஞ்சா பாவனை அல்லது கஞ்சாவை இலங்கையிலே சட்ட ரீதியாக்குவதற்கு முயற்சிக்கின்றன என்பது தொடர்பாக அடிக்கடி ஊடகங்களிலே நாங்கள் கலந்தாலோசித்து வருவது வழக்கம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்று சிகரெட் பாவனையினால் நாளொன்றுக்கு எமது நாட்டில் 60 பேர் மரணிக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 20,000 பேர். இது உலக சுகாதார ஸ்தாபனம் மாத்திரமல்லாமல் இலங்கையிலே சுகாதார அமைச்சும் சொல்லி வருகின்ற ஒரு தகவல். அதே போன்று மதுசார பாவனையினால் இலங்கையிலே ஒரு நாளொன்றுக்கு 40 பேர் மரணிக்கின்றனர். எனவே கிட்டத்தட்ட 100 பேர் இலங்கையிலே மரணிக்கின்ற ஒரு கொடிய வியாபாரமே இந்த சிகரெட் மற்றும் மதுசார பாவனை. இன்னும் ஏனைய போதைப்பொருள் பாவனைகளுக்கு சிறுவர்கள், இளைஞர்களை பழக்குவதற்கு ஏனைய வியாபாரிகள், மோசடி வியாபாரிகள் முயற்சி செய்து கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு கிராமங்களிலே சென்று நாங்கள் அதாவது போதைப்பொருள் தடுப்பு செயற்திட்டங்களை மேற்கொள்கின்ற பொழுது சடுதியாக பாவனை குறைகின்றன. ஆனால் சில கொள்கைகள், இதற்கு ஆதரவான சில கொள்கைகள் மதுசார நிறுவனங்களுக்கு, சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களுக்கு, அதே போன்று ஏனைய போதைப் பொருளை ஊக்குவிக்கின்ற சக்திகளுக்கு சாதகமான கொள்கைகள் உருவாக்கப்படுகின்ற பொழுது இந்த பாவனை சடுதியாக அதிகரிக்கின்றன. அதே போன்றுதான் இப்பொழுது எங்களுக்கு இருக்கின்ற நல்ல சந்தர்ப்பம், நாங்கள் எவ்வாறானவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று சிந்திக்கின்ற நேரம், ஒரு மதுசார பாவனையை குறைப்பதற்கு சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகளை வைத்திருக்காத, சிகரெட் பாவனையை குறைக்கும், பீடி பாவனையை குறைக்கின்ற, அதே போன்று ஏனைய போதைப் பொருள்கள் பாவனையை குறைக்கின்ற அரசியல் கட்சிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நாளொன்றுக்கு இலங்கையிலேயே கிட்டத்தட்ட 60 கோடி மதுசாரத்துக்காக வெளியிலே செல்கின்றது, சிகரெட்டுக்காக வெளியிலே செல்கின்றது. அதே போன்று மதுசாரத்துக்காகவும் நிதர்சநாதன் புள்ளி புரவியங்களை சொல்லுவார். எனவே நாங்கள் இங்கு குறிப்பிடுகின்றது என்னவென்றால், ஒரு சிறந்த கொள்கைகளை உருவாக்குகின்ற அரசியல் கட்சிகளை தெரிவு செய்ய வேண்டும். அதே போன்று சிறந்த கொள்கைகளை உருவாக்க வேண்டும். பாருங்கள், இன்னும் சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கு சிகரெட் உற்பத்தி நிறுவனங்கள், மதுசார உற்பத்தி நிறுவனங்கள் தான் அதிகமான பங்களிப்பை செய்கின்றது என்று. ஆனால் உங்களுக்கு தெரியும், மதுசார உற்பத்தியின் மூலம் இலங்கைக்கு கிடைக்கின்ற வரி வருமானத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 9% மட்டுமே மொத்த வரி வருமானத்தில் இந்த மதுசாரத்திலிருந்து அரசாங்கத்துக்கு கிடைக்கின்றது.
அதற்கு மாறாக எல்லோரும் மத்தியிலும் ஒரு கருத்து காணப்படுகின்றது, மதுசார வரியினாலும் சிகரெட் வரியினாலும் தான் இந்த அரசாங்கம் நிலைநாட்டப்படுகின்றது அல்லது அரசாங்கத்திற்கு கிடைக்கப்படுகின்ற வரி இந்த சிகரெட் மற்றும் மதுசார நிறுவனங்களினால் இருந்துதான் அதிகமாக கிடைக்கப்படுகின்றது என்று. இதில் 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட தரவு கணிப்பீட்டின்படி அரசாங்கத்திற்கு மதுசாரத்தினால் கிடைக்கப்பெற்ற வரி சுமார் 165 பில்லியன்கள். இருப்பினும் கூட அதே ஆண்டு இந்த மதுசாரத்தினால் ஏற்பட்ட சுகாதார மற்றும் பொருளாதார செலவினங்களுக்காக செலவிடப்பட்ட செலவினமானது சுமார் 200 பில்லியன்களுக்கும் அதிகமாகும். ஆகவே இதனால் கிடைக்கப்படுகின்ற வரி வருமானத்தை விட அரசாங்கத்திற்கு ஏற்படுகின்ற சுகாதார மற்றும் பொருளாதார நட்டங்கள் மிகவும் பெரிதான ஒரு தொகையாகும். ஆகவே நாங்கள் நன்றாக சிந்தித்து இதனை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரும் அல்லது இதனை எவ்வாறு அடையாளப்படுத்தி வெளிக்கொண்டு வந்து இதன் பிரச்சனைகளை குறைப்பதற்கு தொழிற்படும் வேட்பாளர்களை நாங்கள் கண்டறிந்து அவர்களுக்கான முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதே போன்று இதுபோன்ற போலி பிரச்சாரங்களுக்கு ஏமாறாமல் எங்களுடைய உண்மையான கோரிக்கைகளையும் முன்வைக்க வேண்டும் என்பதை மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் கேட்டுக்கொள்கின்றது.
நான் உங்களோட சில விடயங்கள் தொடர்பாக உங்களோட கதைக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த போதைப்பொருள் பாவனை தடுப்பு, அதாவது மதுசாரம், சிகரெட், ஏனைய போதைப்பொருள் பாவனை தடுப்பு தொடர்பாக சமூக மட்டத்திலே தொழிற்படுகின்ற பொழுது மக்களுடைய ஒரு கருத்து இருக்குது, ஆழமான ஒரு கருத்து இருக்குது. இந்த போதைப்பொருள் பாவனை தடுப்பு தொடர்பாக கதைக்கின்ற பொழுது என்னென்னு சொன்னால், ஒரு இதை அரசாங்கம் இதை தடை செய்யலாம், அரசாங்கத்தால் இதை தடை செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்ல ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருந்தது. ஆனால் இப்போ அந்த கேள்விக்கு அந்த மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அவ்வாறான கேள்விகள் எல்லாவற்றிற்கும் நல்ல பதில் காணுகின்ற ஒரு சந்தர்ப்பமாகவும் இருக்கும் இந்த சந்தர்ப்பம். ஏன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களோட நாட்டு எதிர்காலத்தில் எங்களோட நாட்டை ஆளப்போகின்ற ஒரு அரச தலைவரை தெரிவு செய்ய போகின்ற ஒரு தேர்தல் ஒன்று நெருங்கி கொண்டிருக்கு. அப்போ இந்த நேரத்தில் எங்களுடைய மக்கள் மீது அதிக அக்கறை கொண்ட இப்போ இப்படித்தானே கட்சி எதுவாக இருந்தால், யாராகவும் இருக்கலாம், கட்சி எதுவாக இருந்தாலும் எங்களுடைய வாக்கு இருக்கணும். மதுசாரம் போதைப்பொருள் மதுசாரம் புகைப்பொருள் ஏனைய போதைப்பொருள் பாவனையை தடுப்பவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கு இருக்கணும். அப்போ இது மக்கள் மத்தியிலே இந்த மாதிரியான கருத்து மக்கள் மத்தியிலே ஆழமாக இருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது இப்போ மக்கள் இவற்றை சரியாக இனங்கண்டு கொள்ள வேண்டும். அதாவது இப்போ ஒவ்வொரு வேட்பாளர்கள் தொடர்பாகவும் மக்கள் சரியாக இவர் இப்போ மதுசார கம்பெனியோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, சிகரெட் கம்பெனியோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, ஏனைய போதைப்பொருள் மோசடி வியாபாரிகளோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, இதுகளை இந்த நேரத்தில் நாங்கள் சரியாக வெளிக்கொண்டு வரணும். அவ்வாறு சரியாக வெளிக்கொண்டு வந்தால்தான் ஒரு எதிர்காலத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவரை தெரிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆகவே இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல களம், இப்பொழுது அந்த நாட்டினுடைய தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு நல்ல களம் தேர்தல் எதிர்காலத்தில் வர இருக்கின்ற. ஆகவே மக்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி எங்களுடைய நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய, எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய, பிள்ளைகளை போதைப்பொருள் பாவனை பக்கம் செல்லாமல் இருப்பதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை தெரிவு செய்வதுதான் சிறந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
மடு அணையின் ஆவணி திருவிழா திருப்பலி நேற்று வியாழக்கிழமை காலை 6:15க்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது.
எலிசபெத்து கேட்ட பொழுது அவர் வயிற்றில் இருந்த கொள்ளிட்டு தூயாவியால் பெற்றார். அவர் ஆபிரகாம் வரையும் என்றென்றும் இருந்துள்ளார்.
කුරිරු කන්දත්වය දූ පිරිලා නම් ඔහු ඇය එක්කම මරියාවන් තවත්.
සවන නිලධාරී දේවස්වාමීන් වහන්සේගේ වරමින් අප යේසුස් ක්‍රිස්තුස්.
சொல்கின்ற வேண்டுதல்களோடு அனைத்து யாத்திரிகள் பரிந்து நிறைவேற்றிட நமக்கு எப்போ நாம் தேவை சொல்லி.
இந்த ஆண்டு நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிக்க ஒன்றிணைந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான கடிதங்கள் விரைவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என பொதுஜன பெரமுனவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்ததன் பின்னர் கட்சியின் தீர்மானத்தை எதிர்க்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை அண்மையில் கூடியுள்ளது. கட்சியிலிருந்து ஒருவரை வேட்பாளராக நியமிப்பது என முடிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கட்சியின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கடந்த சில வாரங்களாக அந்த கட்சியின் அரசியல் சபை கடும் அழுத்தங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு அந்த கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது தொடர்பான கடிதங்கள் உடனடியாக அனுப்பி வைக்கப்படும் என அந்த கட்சியின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
tamil வேட்பாளர் விவகாரத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுதியான தீர்மானத்தை எடுக்காமல் இருப்பது மன வருத்தத்திற்குரியது என நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மேலும் tamil மக்களின் அடையாளமாக விளங்கும் அரிய நேத்திரனுக்கு சகல tamil மக்களும் வாக்களிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடுகின்றார். தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்ற வேட்புமனு கையளிப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், tamil பொது வேட்பாளரான ப. அரியநேத்திரன் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்றார். ஜனாதிபதி தேர்தலில் கட்சி சார்பில் சிந்திக்காமல் tamil மக்கள் சார்பில் சிந்திக்க வேண்டும். இதற்கான கட்டாயம் தற்போது தோற்றம் பெற்றுள்ளது. கட்சி ரீதியில் முரண்பட்டுக் கொண்டிருக்காமல் tamil மக்களின் எதிர்காலம் குறித்து சிந்தித்து ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். tamil மக்களின் அடையாளமாக அரியநேத்திரனை 89 கட்சி தரப்பில் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். இனி அவரை பற்றியோ அவரின் கட்சி பற்றியோ பேசுவது அவசியமில்லை. tamil மக்களின் அடையாளமாக விளங்கும் அரியநேத்திரனுக்கு சகல tamil மக்களும் வாக்களிக்க வேண்டும். tamil வேட்பாளர் விவகாரத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுதியான தீர்மானத்தை எடுக்காமல் இருப்பது மன வருத்தத்திற்குரியது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் tamil பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றார்கள். வெளிப்படையாக இதனை குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் ஒரு சிறுபான்மை தரப்பினர் இதனை தடுக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் தம்முடைய முரண்பாடுகளை விட்டுவிட்டு tamil வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். இலங்கை தமிழரசுக் கட்சி உறுதியாக தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் சட்டநாதர் கோவிலை அண்மித்து அமைந்துள்ள மந்திரிமனையை புனரமைப்பது தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தலைமையில் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் ராசதானி காலத்திற்குரியதாக கருதப்படும் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய தொல்பொருள் சின்னமாக 2011ஆம் ஆண்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மந்திரிமனை அமைந்துள்ள காணி மடம் அறக்கட்டளைக்கு சொந்தமாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் மந்திரிமனையை புனரமைப்பதற்கு மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் கலந்துரையாடலில் உரிய தீர்மானங்கள் எட்டப்படாமையினால் காலதாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றுள்ள விசேட கலந்துரையாடலின் போது சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு மந்திரிமனையை புனரமைத்து பாதுகாப்பதற்கு மடம் அறக்கட்டளை பொறுப்பாளர் இணக்கம் தெரிவித்துள்ளார். தொல்பொருள் திணைக்களத்தின் திட்ட முன்மொழிவிற்கு அமைய திணைக்கள மேற்பார்வையுடன் அறக்கட்டளையின் நிதியில் மந்திரிமனையை புனரமைக்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணக்கப்பாட்டிற்கு அமைய தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்திற்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான கோரிக்கை கடிதம் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பிராந்திய தொல்பொருள் திணைக்களத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam, வடக்கு மாகாண சுற்றுலா பணியக அதிகாரிகள், யாழ் மாநகர சபை ஆணையாளர், உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரிகள், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள், மடம் அறக்கட்டளையின் பொறுப்பாளர் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், எனினும் மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்த போது, நாட்டிற்கு பொருத்தமான பொருளாதார சமூக மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றியடையும் அரசியல் கட்சியாகும். தொழில் வாய்ப்பு, கைத்தொழிலை பெருக்கி நாட்டிலுள்ள அனைவரையும் பாதுகாக்க முடியுமான பரந்த கூட்டணியாக எமது கட்சி முன்னிலையாகி இருக்கின்றது. எமது கட்சிக்குள் மக்கள் மாறவில்லை, மக்களின் பிரதிநிதிகளே மாறுகின்றனர். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், மக்களே அவர்களுடைய முடிவுகளை எடுப்பர் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பமாக உள்ளதாக தெரிய வருகின்றது. நாகப்பட்டினம் முதல் காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட இருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் தேதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனை ஓட்டம் நடைபெற்றிருந்த நிலையில் அன்றைய தினம் காலை 8 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் நண்பகல் 12 மணியளவில் காங்கேசன்துறையை வந்தடைந்துள்ளது. இந்த சோதனையோட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி இடைநிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக மக்கள் முன்னணி தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமை குழுக்களின் மெய்நிகர் கூட்ட முடிவுகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் எம். வேலுகுமார் கட்சி கூட்டணி பதவிகளிலிருந்து உடனடியாக நடைமுறைக்கு வரும் விதமாக வெளியேற்றப்படுகின்றார். என் உயிரினும் மேலான கண்டி மாவட்ட மக்களுக்கும் நமது கட்சிக்கும் இவர் செய்துள்ள துரோகம் மன்னிக்க முடியாததாகும். 2010ஆம் வருடம் நடந்த தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் எனக்கு எதிராக கடும் இனவாத வன்முறையில் ஈடுபட்டு அந்த நபருடனே இந்த வேலுகுமார் இன்று சென்று சேர்ந்து கரங்கோர்த்து உள்ளார். வேலுகுமாரின் கட்சி தாவலின் பின்னணி என்னவாக இருக்கும் என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல என ஜனநாயக மக்கள் முன்னணியின் tamil முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மனோ கணேசன் MP மேலும் கூறியதாவது: என் தந்தையின் பிறந்த மற்றும் சொந்த ஊர் கண்டி. என் பாடசாலை கல்வியை நான் பெற்றதும் கண்டி.
இந்த கண்டி மாவட்டத்தில் சுமார் 15 வருடங்களாக ஒரு tamil நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கவில்லை என்ற வரலாற்று தேவையை நிறைவேற்றவே நான் என் சொந்த உயிரையும் பணியும் வைத்து கடும் போராட்டத்தின் மத்தியில் 2019ஆம் வருட தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் போட்டியிட்டேன். அந்த தேர்தலில் நான் தோல்வியடையவில்லை. ஆனால் இனவாத வன்முறையால் எனதுடைய வெற்றி தடுத்து நிறுத்தப்பட்டது. 2010ஆம் வருடம் தேர்தலில் எனது தேர்தல் பிரச்சார முகாமையாளராக இந்த வேலுகுமார் தொழில் செய்திருக்கின்றார். நான் 2010ஆம் வருடம் கண்டியில் போட்டியிட்ட போது எனக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட வன்முறை கண்டி மாவட்ட tamil மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி கண்டி tamil மக்களின் கண்களை அடுத்து வரும் ஆண்டுகளில் திறந்தது. அதனை அடுத்து நடைபெற்ற தேர்தல்களில் எமது கட்சியின் சார்பில் கண்டியில் வேலுகுமாரை போட்டியிட செய்து வெற்றி பெற வைத்தோம். கண்டி மாவட்ட வாழ் சகோதர tamil பேசும் முஸ்லிம் மக்களும் மனசார முன்வந்து இவருக்கு ஒரு விருப்பு வாக்கை வழங்கி எமக்கு உதவினார்கள். தற்போது என்ன நிகழ்ந்துள்ளது? 2010ஆம் வருட தேர்தலில் எமக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டு அந்த நபருடனேயே இந்த வேலுகுமார் சென்று சேர்ந்து கரங்கோத்து உள்ளார். இதன் மூலம் இவரை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு சென்ற கட்சி தலைமை வாக்களித்த மக்களின் அனைவருடைய முகங்களிலும் இவர் கரி பூசியுள்ளார். இவருடைய கட்சி தாவலின் பின்னணி என்னவாக இருக்கும் என்பதை ஊகிப்பது கடினமானது அல்ல. இலங்கை அரசியல் கட்சிகளின் வரலாற்றில் நிகழும் இத்தகைய துரோகங்களில் இது முதலாவது அல்ல, கடைசியுமானதுமாக இருக்கப் போவதும் அல்ல. ஆனால் இவர் இன்று செய்துள்ள செயல் மிகப்பெரிய வரலாற்று துரோகம். இந்த வேலுகுமார் வரலாற்று குப்பை தொட்டியில் விழுந்துவிட்ட குப்பை. இத்தகைய துரோகிகளை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது, மன்னிக்க கூடாது. எனது வரலாற்றில் துரோகிகளுக்கு மன்னிப்பு என்பது இல்லை. துரோகிகளுக்கு அதிர்ச்சி தான் காத்திருக்கின்றது. கண்டி மாவட்ட மக்கள் துணையுடன் இவருக்கு மறக்க முடியாத பாடத்தை நாம் கற்றுத்தருவோம். இவருக்கு பாடம் கற்றுத்தருவதுடன் கண்டி மாவட்டத்தின் மீதான எமது உரிமையையும் நாம் நிலைநாட்டுவோம். எமது அரசாங்கம் வெல்லும், எமது காலமும் வெல்லும். அரசாங்க பலத்துடன் கண்டியில் நாம் நிச்சயம் களமிறங்குவோம். அப்போது வரலாறு திரும்பும் என மனோ கணேசன் தெரிவித்திருக்கின்றார். குடியகழ்வு குடிவரவு திணைக்கள வவுனியா அலுவலகமானது வவுனியா மன்னார் வீதியில் இன்று புதிய அலுவலகத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் வவுனியா வெளிவட்ட வீதியில் இயங்கி வந்த நிலையில் இடவசதி மற்றும் பொதுமக்களின் வசதி கருதி குறித்த இடத்தில் தொடர்ச்சியாக அலுவலகத்தை நடத்த முடியாத காரணத்தினால் மாவட்ட செயலகத்திற்கு சொந்தமான மன்னார் வீதியில் அமைந்துள்ள கட்டிடத்தில் இன்றைய தினம் அலுவலகம் புதிதாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
இருக்கு இருக்கு.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.